Hi students, seventh standard Tamil இரண்டாம் பருவம் இயல் ஒன்றின் அழியாச் செல்வம் இந்த பாடத்துக்குண்டான புத்தக வினாவிடை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதலாவது கேள்வி, ஒருவர் தம் குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் டேஸ். விடை கல்வி. இரண்டு, கல்வியைப் போல் டேஸ் செல்வம் வேறில்லை. விடை கேடில்லாத செல்வம் வேறில்லை. மூன்று, வாய் தீயின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். வாய் கூட்டல் தீயின். நான்கு, கேடில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை கேடு கூட்டல் இல்லை. ஐந்து, எவன் கூட்டல் ஒருவன் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை எவன் ஒருவன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா குருவினாக்குரிய விடை. கல்வி செல்வத்தின் இயல்புகளாக நாலடியார் கூறும் செய்திகளை எழுதுக. விடை பக்கம் எண் இரண்டு. அதில் உங்களுக்கு பாடலின் பொருள் அப்படின்னு உங்களுக்கு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா? அதில் கல்வியே செல்வம் அப்படின்னு இருக்கா, இங்கேருந்து ஆரம்பித்து ஒன்று ரெண்டு மூணாவது லைனில் கவர முடியாதுன்னு இருக்கா, இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது குருவினா ஒன்றுக்குரிய விடை. அடுத்ததா சிறுவினா. கல்வி செல்வம் குறித்து நாலடியார் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. விடை பக்கம் எண் இரண்டு. அதில் பாடலின் பொருள் அப்படின்னு ஆரம்பிக்கா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த பேரா முடிய தண்டிக்கும் குறிச்சிக்கோங்க. இதில் ஆகாது லாஸ்ட்டு தூ மட்டும் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? இது சிறுவினா ஒன்றுக்குரிய விடை. அடுத்ததா சிந்தனை வினா. கல்வி செல்வம் அழியாத செல்வம் எனப்படுவது ஏன்? சிந்தித்து எழுதுக. விடை நீர் நெருப்பு ஆகியவற்றால் கல்வி அழியாது. திருடர்களால் கல்வியை திருட முடியாது. கல்வியை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தாலும் குறையாது. எனவே பிற செல்வங்கள் அழியும், ஆனால் கல்வி செல்வம் அழியாதது ஆகும் அப்படிங்கிறத எடுத்து எழுதிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு எந்த பாடத்துக்கு புக் பேக் கொஸ்டின் வேணுமோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.